ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு பீப்புள்ஸ் ஸ்டமி சேனல் பூவாஸ் நம்மளோட சேனலில் நிறைய ட்ராவல் வீடியோ பார்த்துருக்கீங்க இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ட்ராவல் வீடியோ தான் கிலாம் பக்கத்துலேருந்து புதுச்சேரி புதுவாக கோயம்பேட்டிலேருந்து ஈசிஆர் வழியாக புதுச்சேரிக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது இன்றைக்கி ஒரு வாரத்துலக்காக கிலாம் பக்கத்துலேருந்து புதுச்சேரி எப்படி போகிறதுன்றது தான் இந்த ட்ராவல் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள் என்ன பிளாட்ஃபார்ம்லேருந்து எத்தனை மணிக்கு கிளம்புறோம் பாண்டிச்சேரி எத்தனை மணிக்கு ரீச் பண்ணுறோன்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் இங்கே உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க வாங்க பார்க்கலாம் பட்டியான் பாரம்பரிய உணவகம் ஃபைவ் ருபீஸ் வாங்கி கருப்பட்டி டீ காஃபி ஃபேமஸ் திகர்தண்டா மதுரை திகர்தண்டா உள்ள கௌரி சங்கர் ஹோட்டல்ஸ் இருக்குது இயற்கை உணவுக்கு டிராவல் ஆகிறவங்க நம்ம மாரடிப்பட்டியில் ட்ரை பண்ணலாம் கொழுக்கட்டை பணியாரம் நெய்ச்சூர் பிரியாணி இந்த மாதிரி நிறைய அவைலபிளாக இருக்குது வாங்க இங்கே உங்களுக்கு கவர் இல்லைனா துணிப்பை இயந்திரம் இருக்குது டென் ருபீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த துணிப்பை அவைலபிளாக இருக்கும் டூ நாட் ஆப்ரேட் த மிஷின் அண்டர் ரிப்பேராக இன்னும் ஆரம்பிக்கிறீங்க கிளாம் பக்கத்தில் பாண்டிச்சேரிக்கு போகிற பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நைன்த்து பிளாட்ஃபார்மில் தான் இருக்கும் இங்கே எயித்து அண்ட் நைன்த்து பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம் திருச்சி சாரி விழுப்புரம் கள்ளக்குறிச்சி புதுச்சேரி கடலூர் சிதம்பரம் இதுக்கு எல்லாமே போகிறவங்க இந்த எய்த் அண்ட் நைன்த் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணிக்கலாம் வாங்க நம்ம பஸ்ஸை பார்க்கலாம் இங்கிருந்து புதுச்சேரிக்கு பஸ் போக்குவரத்து ரொம்ப ரொம்ப தான் சொல்லணும்

ஓகே விவாஸ் இங்கே கலாம் பக்கத்துலேருந்து லிமிட்டெட் ஸ்டாப் பஸ்ஸில் தான் போகிறேன் வாங்க பார்க்கலாம் பாண்டிச்சேரி பேச மாட்டேன் இன்னும் பேசவே விட போய்ட்டுக்கிறேன் சரிக்கே பாண்டிச்சேரி போகிறதுக்கு உங்களுக்கு நிறைய மார்க்கங்கள் இருக்குது மார்னிங்கில் போகிறதுக்கு உங்களுக்கு சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் எயிட் மோரில் இருந்து ட்ரெயின் இருக்குது பஸ்ஸில் போகிறேன் பஸ்ஸில் நீங்கள் ஏன் போகிறீங்கன்னா கம்ஃபர்ட்டபுன்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு தான் ஃபஸ்ட்டு கோயம்பேடுலேருந்து போகிறது ஃபஸ்ட்டுலேருந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஃபஸ்ட்லேருந்தே கோயம்பேடு இருக்கிறதுனால இப்போது கிளம்பத்துலேருந்து பஸ் இருக்குது கிளாம் பக்கத்துலேருந்து எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோன்றதான் இந்த டிராவல் வீட்டில் நம்ம பார்க்குறோம் வாங்க பார்க்கலாம் கிளாம்பாக்கத்துலேருந்து பள்ளிச்சேரி தான் இங்கேருந்து ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு இப்போது இங்கேருந்து மேல்முருகத்தூர் திண்டிவனம் பாண்டிச்சேரி ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாம் எனக்கு முன்னாடி போகிற இந்த ப்ளூ பஸ்ஸில் ஒரு சின்ன பையன் டாட்டா காமிச்சிருந்தாங்க அவனை நம்ம இப்போ தோக்க அடிச்சிட்டோம் நம்மளோட ஜேர்னியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இந்த ஜிஎஸ்டி ரோட்டில் மொத்தமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஸ்டாப்பிங்கில் தான் இந்த பஸ்ஸு நிற்கும் இது பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸுங்க இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடு இப்போ நீங்கள் பார்க்கறது தான் குடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம மறைமலை நகரில் இருக்கோம் இங்கேருந்து உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ் கடலூர் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து திருவண்ணாமலை நம்ம டிராவல் பண்ண போகிறது இருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் பாண்டிச்சேரி இவ்வளோ கிலோமீட்டர்ஸ்ன்றதை நான் இறங்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன் ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப பத்து ரூபா போய்ட்டுருக்கு குடுவாஞ்சேரியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மப்சல் பஸ்க்கு பஸ் ஸ்டாண்டும் இப்போ அவைலபிளா இருக்குங்க அதாவது ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எல்லா விதமான பஸ்ஸுமே நின்றுட்டு போகிற மாதிரி உண்டான ஆப்ஷன் அவைலபிளா இருக்கு அதுக்கு நீங்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகணும் மறைமலை நகர் தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு இங்க பாத்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு இருக்குங்க அடுத்துதான் இப்போ நீங்க பாக்குறது இந்த மகேந்திர சிட்டி மகேந்திர சிட்டி தாண்ட உடனே உங்களுக்கு வர்றது தான் பார்த்தீங்கன்னா பரனூர் இப்போது நீங்கள் பார்க்குற இந்த பரனூர் ஜங்ஷன் இறங்கினாலும் நீங்கள் மகேந்திர சிட்டிக்குள்ளே போகலாங்க இங்க உங்களுக்கு எலக்ட்ரிக் ட்ரெயினெலாம் பார்க்கலாம் பரனூர் டோல்கேட் தாண்டி தான் இப்போ நம்ம வந்துட்டு இருக்கோம் இந்த லெஃப்டு தான் உங்களுக்கு செங்கல்பட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க பொதுவாக நார்மலாக வர்ற பஸ்ஸஸ் எல்லாமே செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்லயே நின்றுட்டு தான் வரும் பட் ஆனால் இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாப்பிங் வைஸ் எங்கேயும் இல்லை இப்போ நீங்கள் பார்க்குறதா இந்த பாலாறு பிரிட்ஜி கிளாம்பாக்கத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கு பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக தாங்க இருக்குது பட் ஆனால் மேக்சிமம் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகதை விட வெளியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி உள்ளே வந்து பிக்கப் பண்ணிட்டு போகிறது தான் அதிகமாக இருக்குது இந்த பஸ் டிரைவர் ஜேர்னியை பற்றி சொல்லியே தீரணும் ஒரு ஸ்மூத்தான ஜேர்னியாக இருந்ததுங்க மேக்ஸிமம் எயிட்டி ஹண்ட்ரட் இதே ஸ்பீடில் தான் ஆவரேஜ் ஸ்பீட்லேயே சூப்பராக கூட்டிகிட்டு போனார் இப்போது இங்கேருந்து திண்டிவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் இப்போ நம்ம மாமண்டூர் தாங்க கிராஸ் பண்ணுறோம் இங்கே மாமண்டூர்லேருந்து உங்களுக்கு புதுச்சேரி பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸுங்கு பேக்கெட் நான் இது மறந்துட்டேன் கான்செப்ட் மறுத்துறேன் இப்போ நம்ம மேல்மருவத்தூர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம் பத்து பத்துக்கு ஸ்டார்ட் பண்ணித்தனி இங்கே லெவன் தேர்ட்டிக்கு இங்கே மேல்மருவத்தூர் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க அவ்வளோதான் இப்போ ஒரு இஎம்இ ட்ரெயின் வந்துடும் கரெக்டாக லெவன் ஃபிஃப்டி எனக்கு ஒரு இஎம்இ பீச்லேருந்து காலையில் எயிட் ஃபிஃப்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க மேல்மருவத்தூர்லேருந்தும் இப்போது நம்ம பஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கிளாம்பாக்கத்துலேருந்து இப்போ நம்ம ரெண்டாவது டோல்கேட் தான் கிட்டத்தட்ட டிராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டு டூ ஹவர்ஸ் ஆக போதுங்க ஒரு சின்ன பிரேக் எடுத்தா நல்லா இருக்கும் நினைக்கிறதுக்குள்ள கரெக்டாக பிரேக் பிளேஸ்லையும் பஸ் நிறுத்திட்டாங்க வாங்க பார்க்கலாம் முந்திரி

இங்கே நம்ம பிரேக் டைம் டீ டைம் முடிஞ்சிருச்சு இப்போ க்ராஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா மேல்மருத்தூர் தான் திண்டி அடுத்து வரப்போகுது ஆக ஃபஸ்ட்டும் கண்டினியூ பண்ணலாம் கடையில் முடிஞ்சு டீ டீடைமில் கிலோமீட்டர் அடுத்ததா பைபாஸ்லேருந்து இப்போது ரைட் ஹேண்ட் சைடு திண்டிவனம் பிரிட்ஜு கிட்ட தாங்க பஸ்ஸு போயிட்டுருக்கு இந்த திண்டிவனம் பிரிட்ஜு தான் உங்களுக்கு திண்டிவனம் மெயின் பஸ் ஸ்டாப்பிங்கு இங்கேருந்து உங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு போகிறதுக்குட்டான நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும் ரொம்ப நேரம் நின்றுட்டு வர்றதா இருந்தாலும் நீங்கள் திண்டிவனம் வந்து இறங்குனீங்கன்னா உங்களுக்கு தாம்பரத்துக்கும் நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும் இப்போ நீங்கள் லெஃப்ட்டில் பார்க்குறதெல்லாம் நார்மல் பஸ்ஸு தாங்க நடுவில் மெயின் ஸ்டாப்பிங்கலெல்லாம் நிறுத்தி ஆளே திட்டா வருவாங்க பட் ஆனால் ரொம்ப பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு உங்களுக்கு ஸ்டாப்பிங்கில் இறக்கி விடுறது மட்டும்தான் ஆளெல்லாம் யாரையும் ஏற்றுலிங்க பஸ்ஸு ஓரளவு ஃபுல்லாக தான் போயிட்ருக்கு இருந்து உங்களுக்கு பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு கிலோமீட்டர் இதுதான் உங்களுக்கு நம்ம நீங்கள் பஸ்ஸில் வரும்போது இப்படி வரலாங்க இதுவே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கனாலே உங்களுக்கு பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட்டு கட் பண்ணிங்கன்னா இந்த பாண்டிச்சேரி ரூட்டுக்கு வந்துடலாம் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு மெயின் டிஸ்டன்ஸ் போர்டே கொடுத்துருப்பாங்க இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த திண்டிவனம் டு பாண்டிச்சேரிக்குண்டான பைபாஸ் இவ்வளோ நேரம் ட்ராவல் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க கரெக்டாக பாண்டிச்சேரிக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இங்கே டோல்கேட் இருக்குது ஆனால் ரோடு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக மெயின்டெயின் பண்ணியிருக்காங்க ஒரு குறையும் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ட்ராவலாக இருந்ததுங்க இப்போ நம்ம கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி மெயின் என்ட்ரன்ஸுக்குள்ளே என்ட்ராகிறோங்க எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் இப்போ நம்ம பாண்டிச்சேரி மெயினில் தாங்க இருக்கோம் பாண்டிச்சேரி சுற்றி சுற்றி பார்க்குறதுக்கு உண்டான இடம் நிறையவே இருக்குது இதுலயும் நல்ல சின்ன சின்ன ஸ்டாபிக்ஸ்லாம் இருக்குது அங்கெல்லாம் நீங்கள் கேட்டு இறங்கிக்கலாம் இப்போது அடுத்ததாக பஸ்ஸு உள்ளே என்ட்ராக போகிறதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாண்டிச்சேரி மெயின் பஸ் ஸ்டாண்டு தாங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட டெஸ்டினேஷனான இந்த புதுச்சேரியை அடுத்து ரீச் பண்ண போகிறோம் கிலோமீட்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளம்பாக்கம் டு திண்டிவனம் நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் இது ஒரு தேர்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் மொத்தத்தில் ஒரு ஒன் டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸில் நம்ம இந்த பாண்டிச்சேரி வந்து ரீச் பண்ணிடலாங்க ஈஸியாரை விட ஷார்ட்டுன்னு தான் சொல்லணும் ஜேர்னி வைஸ் ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒரே மாதிரி தான் இருக்குது ரோடும் ரொம்பவே நல்லா இருக்குது இப்போ நான் இறங்கிட்டு உங்கள் கிட்ட பேசுகிறேங்க ஓகே விவாஸ் நீங்கள் புதுச்சேரி பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம் இந்த கடலூர் பைபாஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது சேம் ஈஸியாகிற மாதிரி தாங்க இருந்தது திண்டிவனம் தானே ஒன்று ரோடு பார்க்கணும் சும்மா அந்த மாதிரி இருந்தது அந்த மாதிரி ரொம்பவே வேற மாதிரியாக இருந்தது மொத்தத்தில் த்ரீ ஹவர்ஸில் ஒரு சூப்பர் ஜேர்னி இந்த பஸ் ரூட் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன் இதே மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணி பார்க்கணுன்னா மறக்காமல் பெப்பிள்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க